ஹலோ,
ஹலோ ஐயா வணக்கங்க. இங்க காங்கேயம் சிவகுமார் பேசுறீங்களா?
வணக்கம். ஆ சொல்லுங்க.
ஐயா ஃப்ரீயா இருக்கீங்களா இல்லை வேலையா இருக்கிறீங்களா? நீங்க
ஆ, சின்ன சின்ன வேலை தான். சரி சொல்லுங்க, பரவாயில்ல. அப்புறம்
வந்து நீங்க ஒரு சின்ன இதுங்க. இந்த ஆன்ம ஞான ரகசியத்துல இல்லைங்கய்யா,
ஆ
நீங்க வந்து ஒரு இது, அதாவது நம்ம பாக்குற, அதாவது நம்ம ஐம்புலன்களாலதான் இந்த உலகம் இருக்குது.
ம்
அதாவது நம்ம பார்க்கும்போது வந்து நம்முடைய புலனுணர்வை நம்ம வந்து பாக்குறோம். உண்மையில அந்த பொருளை விட நம்முடைய புலனுணர்வை நம்ம பாக்குறோம்.
ஆமா.
நம்ம உண்மையிலேயே பாக்குறத நம்ம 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 தான் பாக்குற உலகமாக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க.
ம் ம்.
அது அதை பத்தி கொஞ்சம் அதை கொஞ்சம் விளக்கம் வேணுங்க எனக்கு.
ஆமா, இப்போ டீட்டெயில்டா சொல்ல முடியாது, இப்போ கொஞ்சம் வேற வேலைகள்ல இருக்கிறேன்.
அப்படிங்களா? நீங்க சரிங்கன்னா நான் ஃப்ரீயா வாங்குறீங்க.
ஆமா ஆமா. இத நீங்க புக்கை படிச்சிட வேண்டியானே, படிச்சு அதெல்லாம் நீங்க புரிஞ்சிட வேண்டியானே, அது படிச்சா புரிய மாட்டாங்களா?
ஆமாங்க, அது இப்போ படிச்சிருந்தீங்கன்னா ஃபுல்லா படிச்சிருந்தீங்க.
ஆ இல்ல அதுல உங்களுக்கு என்ன என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
அதாவது நம்ம பாக்குறத நம்ம
நான் சும்மா ஒரு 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 உங்களுக்கு வந்து ஒரு சொற்பொழிவு மாதிரி பண்ண முடியாதுல்ல.
ஆமா ஆமாங்க, சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம்.
ஆமா, நீங்க அதை உங்களுக்கு என்ன உங்களுக்கு அதுல என்ன உங்களுக்கு தெரியலங்கிறது சொல்லுங்க. உங்களுக்கு தெரியறது வந்து உங்க கண்ணுக்கு தெரியறது மட்டும்தானே தெரியும்.
ஆஹ் ஆமா ஆமாங்க. இப்ப வந்து இப்ப கண்ணுக்கு தெரியுது உண்மையாலுமே தெரியுதா, இல்ல நம்ம புலன்தான் அது வந்து கண்ணுக்கு தெரியற மாதிரி அந்த பொருளை கற்பனை பண்ணி காட்டுதா அப்படிங்கிறத டவுட்டுங்கய்யா.
இல்ல எப்படினாலுமே உங்க கண்ணுக்கு தெரியறத நீங்க இப்போ கண்ணுக்கு தெரியறதுதான் தெரியுது, அது உண்மைதான். ஆனா கண்ணை மூடிட்டீங்கிறதுனால அந்த பொருள் மறைஞ்சு போயிடாதுல்ல.
சரிங்கய்யா. ஆமா ஆமா, மறையாதுங்க. நம்ம அதான் நமக்கு தெரியாது, அவ்வளவுதான்.
அது பொருள் உண்மை. ஆஹ் பொருள் உண்மையா இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் உங்க நீங்க பார்த்தா மட்டும்தான் அந்த பொருள் உங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
பார்க்கலன்னா உங்களை பொறுத்தளவு அந்த பொருள் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான்.
ஆ உண்மைதான் உண்மைதாங்க. இப்போ ஐம்புலன் இல்லைன்னா வந்து உலகம் இருந்தாலுமே நம்ம பொறுத்த அந்த உலகம் நமக்கு தெரியாது, அவ்வளவுதாங்க.
அதனால நான் ஆமா ஆமா ஆமா. இப்ப நீங்க உங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் உங்க வீடு இல்ல நீங்க இருக்கிறதாக தெரியும். நீங்க வெளியூருக்கு போயிட்டீங்கன்னா அந்த வீடு நான் அதுக்காக வீடு இல்லாம போகாது.
ஆமாங்கய்யா.
உங்களை பொறுத்தளவு அந்த வீடு இல்ல இல்ல உங்க கண்ணுக்கு முன்னால எது தெரியுதோ அதுதான் இருக்கு.
ஆ அதான் அதான் அதான். ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க.
ஓ சரி சரி சரிங்க. அதான் அந்த மாயை இந்த மாதிரி சொன்னதுனால சரி ஒருவேளை நம்ம அதாவது உலகமே வந்து நம்முடைய கற்பனையில கருத்துனாலதானா போகுது அப்படிங்கிற மாதிரி.
இல்ல உண்மையிலே இருக்கு உடல், உண்மையிலே உலகம் இருக்கு. ஆனா நாம அந்த உண்மையான உலகத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியாது.
சரிங்க.
நாம வந்து நமக்கு என்ன புலன்கள்ல என்ன தெரியுதோ, நம்ம மனசுல என்ன தெரியுதோ அதுதான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஆ ஆமா ஆமா. அதாவது நம்ம கருத்துக்கு ஏற்பதான் நம்ம உலகத்தை புரிஞ்சுக்கிறோங்க.
ஆமா, அந்த அந்த புரிஞ்சுக்கிட்டது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி இருக்கும்ல. வேற வேற மாதிரி இருக்கிறனால அப்போ உண்மையா இருந்தனா வேற வேறையா தெரியாது.
ஆமா ஆமா. சரிங்க.
உண்மையா இருந்தா ஒண்ணு போல தெரியணும்ல.
ஆமா ஆமா ஆமாங்க.
இந்த நபருக்கு நபர் வேற மாதிரி தெரியறதுனால அதை நம்ம மாயைன்னு சொல்றோம். நம்ம நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுதான் மாயை.
ஓ சரி சரி சரி. ஆனா பொய்ங்கிறது வந்து அது வந்து இருக்கிறது உண்மைதான்.
புரிஞ்சுக்கிட்டது நம்ம புரிஞ்சுக்கிட்டதுனாலதான் அது மாயைன்னு சொல்ற மொழியே. உண்மையில அங்க பொருள் இருக்கு.
சரி சரி சரிங்கய்யா.
உண்மையான பொருள் இருக்கதான் செய்யுது. பட் இருந்தாலும் நாம வந்து உண்மையான பொருளை நமக்கு தெரியறது இல்லை. நாம நம்ம கருத்தை வச்சும் நம்ம
இப்போ உண்மையாலுமே இப்போ வந்து இந்த நான் எப்படிங்க அந்த கடவுளை வந்து எப்படிங்க அதுல நம்ம அந்த கடவுள் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாமே நம்மளா உருவாக்கிறோம் இல்லைங்க சிந்தனையில. அந்த மாதிரி புறத்துலயும் வந்து நம்முடைய கற்பனையினாலதான் இந்த உலகம் இருக்குது என்னமோ அப்படிங்கிற ஒரு டவுட் தானே ஐயா.
ஆமா
அது
இல்ல அப்படி இல்ல, புறத்துலதான் நம்ம கண்ணு முன்னால இருக்குல்ல, உலகம் இருக்கத்தான் செய்யுது. ஒவ்வொரு அது வந்து நம்ம கற்பனையினால பாக்குறோம், கண்ணாலையும் பாக்குறோம்.
அதான் ஐயா.
கண்ணால பாக்குறதுனால ஒரு ஒரு தன்மை நமக்கு தெரியுது.
ஆஹ் அதான்
கண்ணை மூடிக்கிட்டா அது இல்லாம போயிடும். அதே மாதிரி கற்பனை நம்முடைய மனசை வச்சும் பாக்குறோம். அப்படியே அதை வச்சு நம்ம
இப்போ நம்ம கனவுல பாக்குற போது கனவுல வந்து எல்லாமே நிஜம் அப்படிங்கிற மாதிரி விழிக்கிற வரைக்கும் எல்லாமே நிஜமா தெரியுது இல்லையா? அந்த மாதிரி இது வந்து ஒரு கற்பனை தானே, நம்ம இது விழிச்சதுக்கு அப்புறம் இது கனவாகுமா அப்படிங்கிற.
ஆமா இல்ல அப்படி இல்ல அப்படி இல்ல, இது உண்மையிலேயே உண்மையிலேயே இருக்குது. ஆனா இருந்தாலும் உண்மையான பொருளை நம்ம கிரகிக்க முடியாது.
சரி சரி.
அது நாம நாம வேற இதா மாத்தி நம்மளுடைய புலன் உணர்ச்சியா மாத்தி மன உணர்ச்சியா மாத்தி தான் அதை புரிஞ்சுக்கிடுறோம்.
ஆ ஆ ஓ ரைட். அதான் பொருள் ஒண்ணுதான், அதான் நம்ம கருத்து தான் வேற, ஒவ்வொருத்தரும் ஏற்படுத்திக்கிற கருத்து வடிவம் தான் வேற.
ஆமா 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 ஆமா.
இல்லைங்களா? சரி சரி சரிங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
சரி சரி.
அதுதான் கேட்கலாம். சரிங்களா? ஆ சரிங்க, வணக்கங்க.
ஆமா.